எனக்கு வைரமுத்து பத்தி என்ன கேட்டுதான் உங்களுக்கு உலகத்துல வேற யாருமே இல்லையா வைரமுத்து உங்க தப்பு கேக்க வச்சிருப்பாங்க ஆனா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு டிரிகர்டா ஒரு ரியாக்சன் வரணும் நான் இந்த மாதிரி பண்ணணும் நீங்க அதுக்கு ஒரு பதில் சொல்லணும் நீங்க ஒரு பெண்ணா இருந்துட்டு என்ன இந்த மாதிரி ஒரு கேள்வி கேக்குறது எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியலமா தேவையா நிஜமா சொல்லுங்க தேவையா ஏழு வருஷமா வந்து இன்னும் பேன் பண்ணிட்டு இருக்காங்க இன்னும் கோர்ட்டுக்கு போயிட்டிருக்கேன் கேஸ் போயிருக்கேன் அந்த விஷயத்த பத்தியோ இல்ல வந்து டப்பிங் யூனியன் வந்து இடிச்சு தரமட்டமாக்கி அந்த எதை பத்தியும் நீங்க பேசலையா அவர் ரீதா சொல்லியிருக்காரு அதை பத்தி நீங்க ஊருவசி மேம் பத்தி பேசல நீங்க வைரமுத்துவை பத்தி பேசுறீங்க வாட் இஸ் பாயிண்ட் வை ஆர் யூ வை டிரிகரிங் வாட் இஸ் பாயிண்ட் ஆஃப் யூ ஆர் கெட்டிங் சேலரி அவுட் ஆஃப் திஸ் நான் ரொம்ப தான் கேட்கிறேன் வாட் இஸ் எ பாயிண்ட் இதை வந்து ஒரு பிரேக்கிங் நியூஸ் அப்படின்னு அதுக்கு ஒரு ட்ரிகர் ஒன்று போட்டு அதுக்கு ஒரு ஹெட்லைன் போட்டு சீரினார் சின்மை சிறிக சிறுகடித்தார் சின்மை சாவடிச்சார் சின்மை இன்னொன்று போடுவீங்க சாணக்க சானா சீனாக்க சீனா முடிஞ்சிச்சா இன்னைக்கு முடிஞ்சிச்சா டிஆர்பி ஓகேவா ஐஸ்வர்யா ஹாஸ்பிட்டல் பற்றி பேசலாமா